சென்னை பள்ளிக்கரணை அற்புத குழந்தை இயேசு ஆலயம் மிக பிரம்மாண்ட தொடக்க விழா. சென்னை பள்ளிக்கரணையில் அமைந்துள்ள செங்கல்பட்டு கத்தோலிக்க மறை மாவட்டத்திற்கு உட்பட்ட அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் கட்டுமான பணி இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று செங்கல்பட்டு மறை மாவட்டம் மேதகு ஆயர் டாக்டர் ஏ நீதிநாதன் மற்றும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் அரவிந்த் ஆகியோர் தலைமையிலும் பாலவாக்கம் மறை மாவட்ட குருக்களுடைய முன்னிலையிலும் அடிக்கல் நாட்டப்பட்டதை தொடர்ந்து கட்டுமான பணிகள் கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்று அழகிய கலை வடிவங்களுடன் ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டதை தொடர்ந்து அற்புத குழந்தை இயேசு ஆலயம் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணிக்கு செங்கல்பட்டு மறை மாவட்ட ஆயர் டாக்டர் ஏ நீதிநாதன், வேலூர் மறை மாவட்ட ஆயர் டாக்டர் பி ஆம்ப்ரோஸ், சென்னை மயிலை உயர் மாவட்ட மேதகு மேனாள் ஆயர் டாக்டர் ஏ எம் சின்னப்பா இணைந்து தொடங்கி வைத்தனர். இதில் ஆயர்கள், குருக்கள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் திமுக அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர்கள், அரசியல் பிரமுகர்கள், பள்ளிக்கரணை சுற்றுவட்டத்தில் இருந்து கிறிஸ்தவ மக்களும் அதிக அளவில் கலந்து கொண்டனர். ஆலய அர்ப்பணிப்பு விழாவை பங்கு தந்தை கிறிஸ்டிராஜ், உதவி பங்கு தந்தை பாஸ்கர், அருட் சகோதரர் ரீகன் மற்றும் தேவாலயத்தின் பங்கு நிர்வாகிகள், மரியானா சேனை நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தனர். வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆலய தந்தை நன்றிகளையும் ஆசியையும் வழங்கினார்.
இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் நான் உனக்கு காவலாயிருந்து பாதுகாப்பு அளிப்பேன். இயேசு பங்கிற்கும் நீர் தந்துள்ள இப்புதிய ஆலயத்திற்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம். இரண்டாயிரத்தி அருள்மொழி அளிப்பார் என்ற நம்பிக்கை நிறைந்த இறை வார்த்தைகளை நெஞ்சில் தாங்கியவர்களாய் புனித நீரால் நாம் புனிதமடைகிறோம் எனும் இறை உணர்வை பக்தியுடன் பங்கேற்போம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இத்திருக்கோயிலை நேர்ந்தளிக்கும் சடங்கினை நிறைவேற்ற
அன்பிற்கினியவர்களே, இன்று நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த புனிதமான நாளிலே செங்கல்பட்டு மறைமாவட்டம் பள்ளிக்கரணையில் அற்புத குழந்தை இயேசுவுக்கு பிரம்மாண்டமான எழிலார்ந்த தெய்வீக திருக்கோவில் ஒன்று கட்டப்பட்டு இன்று அது அர்ச்சிக்கப்பட்டு புனிதப்பட இருக்கிறது. செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் மேதகு டாக்டர் நீதிநாதன் அவர்களும், வேலூர் மறைமாவட்ட ஆயர் மேதகு அம்புரோஸ் ஆண்டகை அவர்களும், சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தினுடைய பேராயர் மேதகு சின்னப்பா ஆண்டகை அவர்களும் தங்களுடைய திருக்கரங்களால் இந்த தேவாலயத்தை புனிதப்படுத்த இருக்கிறார்கள். இந்த அருளார்ந்த வைபவத்திலே பங்கு கொள்ள சென்னையின் பல பகுதிகளிலிருந்தும் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே மதங்களை தாண்டி மதங்களை கடந்து எல்லோரும் குழந்தை இயேசுவினுடைய பொற்பதம் நாடி வந்திருக்கிறார்கள். இந்த பிரம்மாண்டமான தேவாலயத்தை பள்ளிக்கரணையின் பங்கு தந்தை அருட்தந்தை கிறிஸ்டிராஜ் அவர்கள் பார்த்து பார்த்து ஜெபித்து ஜெபித்து மிக அற்புதமாக தன்னுடைய பங்கு மக்கள் அனைவரோடும் இணைந்து இந்த அருளாலயத்தை கட்டி எழுப்பி இருக்கிறார். உங்கள் அனைவரையும் இந்த தேவாலயத்திற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
ஒவ்வொரு நாளும் இங்கே தெய்வீக திருப்பலிகள் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மிகச்சிறப்பாக முதல் வியாழக்கிழமைகளிலே குழந்தை இயேசுவை நாடி பல்லாயிரக்கணக்கான மக்கள் சென்னையின் பல பகுதிகளிலிருந்தும் இந்த பிரசித்தி பெற்ற தேவாலயத்தை நாடி வருகிறார்கள். உங்களையும் கூட இந்த தேவாலயத்தில் ஜெபித்து குழந்தை இயேசுவினுடைய அருளை பெற அன்போடு அழைக்கின்றோம். பாக்கிய ரெஜிஸ், ஃபாதர் பாக்கிய ரெஜிஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.